ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா ஆத்தங்குடி பேலஸ். ரொம்பவுமே வியந்து பிரமிக்க வைக்கக்கூடிய ஒரு அரண்மனைங்க இது. நிறைய சினிமா படங்களை நீங்கள் இந்த ஆத்தங்குடி பேலஸ் பார்த்துருப்பீங்க. நாங்கள் வந்து இந்த 3 நாள் டூரில் இந்த ஆத்தங்குடி பேலஸ் பார்த்தது வந்து வாழ்க்கையில் நாங்கள் மறக்கவே முடியாது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு கட்டிடக்கலை நம்ம இது வரைக்கும் பார்த்துருப்போமா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு வந்து இந்த பேலஸ் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. முழுவதுமே தூண்களெல்லாம் பார்த்திங்கன்னா கிரானைட் கற்களால் உருவாக்கப்பட்டிருக்கு. 1932வது வருஷம் இந்த கட்டிட வேலைகள் எல்லாமே முடிஞ்சு நிறைவடைஞ்சு இவங்க இந்த பேலஸ் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆளுக்கு வந்து உள்ளே சுற்றி பார்க்குறதுக்கு 50 ரூபாய் வந்து வசூல் பண்ணுறாங்க. ஒவ்வொரு டைல்ஸும் இந்த மாதிரி டைல்ஸ் எல்லாம் நமக்கு இப்போ கிடைக்குமா அப்படின்னு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அப்படி இருக்குது. கிட்டத்தட்ட 60 ரூம் இருக்குது இந்த பேலஸில். 600 ஜன்னல் இருக்குது. எவ்வளோ காற்றோட்டம் வெளிச்சம் பாருங்கள். ஒவ்வொரு ஜன்னல்லையும் ஒவ்வொரு கண்ணாடி கதவுகள் போட்டிருக்கிறாங்க. முற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடமும் இருக்குது. நிலமெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே வழுவழு வழுன்னு இருக்குது. இப்போல்லாம் நம்ம வந்து மொசைக்கெல்லாம் போடுறோம், அதெல்லாம் அந்த பக்கம் நிற்கணுங்க. அதெல்லாம் அந்த காலத்தில் இவங்க செஞ்ச மாதிரி ஒரு இன்ச்சு கூட இப்போ நம்மளால் செய்ய முடியாது அப்படிங்கிற அளவுக்கு வேலைப்பாடுகள் பார்த்து பார்த்து பிரமிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு நம்ம கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு தடவை இந்த பேலஸ் போய் பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. முழுவதுமே சுற்றி பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த பேலஸ் வந்து நிறைய சினிமாக்களில் நம்ம பார்த்துருப்போம். நிறைய சினிமா படங்கள் வந்து இந்த ஆத்தங்குடி பேலஸில் வந்து ஷூட்டிங்கில் வந்திருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த இடத்துல பார்த்திங்கன்னா செவரெல்லாம் வந்து அப்படியே வழுவழு வழுன்னு இருக்குது. முட்டையினுடைய வெள்ளைக்கரு, சுண்ணாம்பு சாந்து, அதுக்கப்புறமா கடுக்காய் பொடி யூஸ் பண்ணியிருக்காங்க. வெல்லமெல்லாம் யூஸ் பண்ணி தான் செவுரு முழுவதுமே கட்டியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதே மாதிரி டைனிங் ஹாலெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய அளவில் இருக்குங்க. அவ்வளோ பேர், ஒரு 50 பேர் உட்காந்து, 50 பேரா அதுக்கு மேலேயே உட்காரலாம். அந்த அளவுக்கு வந்து பெரிய டைனிங் ஹாலெல்லாம் இருக்குங்க. வீடு முழுவதும் நம்ம சுற்றி பார்க்குறதுக்கே ஒரு நாள் பத்தாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு ஏக்கராவுக்கு மேலே இருக்குது இந்த வீடு, அவ்வளோ பெருசுங்க, அற்புதமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இங்கே ஒவ்வொரு இடமும் பார்க்க பார்க்க அந்த இடத்துல நின்று அப்படியே ரசித்து பார்க்கக்கூடிய அளவுக்கு அழகாக இருக்குது. அந்த மயிலெல்லாம் வந்து செவுத்துல இருக்கக்கூடிய டைல்ஸில் வந்து சிற்பம் மாதிரி வச்சுருக்காங்க. அது எப்படி இந்த மாதிரியெல்லாம் செஞ்சாங்க அப்படின்னு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அற்புதமாக இருக்குங்க. அப்படியே என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
என்னுடைய வாய்ஸே வந்துட்டு கொஞ்சம் உடம்புக்கு சரியில்லாதனால குரல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். அதனால் இதனால் இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு நினச்சிடாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரூமில் இருக்கக்கூடிய ஜன்னல்கள்லையும் ஒவ்வொரு ஓவியம் வரைஞ்சிருக்காங்க பாருங்கள். அற்புதமான அற்புதம். ஒவ்வொரு ரூம் ஜன்னல்கள்லையும் மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஜன்னலுடைய மேல் பக்கம் விளிம்பில் வந்து ஒவ்வொரு ஓவியங்கள் வரைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி எல்லா ஜன்னல்கள்லையும் இருக்குங்க. இதெல்லாம் வந்து நாங்கள் ரசித்து பார்த்துக்கிட்டே வந்தோம். ஒன்று விட்டுட்டு அடுத்தது பார்க்குறப்ப அங்கே வந்து இதை விட இது அழகாக இருக்குது, இதை விட இந்த வேலைப்பாடுகள் அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரசித்து பார்க்குறோம். லைட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த காலத்தில் வந்து இந்த மாதிரியெல்லாம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு இன்ஜினியர் எல்லாம் இல்லாமையே கட்டியிருக்காங்க. அதே மாதிரி சிமெண்ட்டே யூஸ் பண்ணல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இந்த பில்டிங்க்கு. கிட்டத்தட்ட இப்போ உங்களுக்கு 90 வருஷத்துக்கு மேலேயே ஆகுது இந்த பில்டிங்குக்கு. ஆனால் வந்து அவங்க இன்னுமே இதை வந்து புதுசு மாதிரி நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வர்றாங்க. தேக்கு மரத்தாலான கதவுகள், ஜன்னல்கள் அதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்குது. அந்த காலத்துல எல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய பெரிய இட்லி பானை, குளிக்கிறதுக்கெல்லாம் சுடுதண்ணி யூஸ் பண்ணக்கூடிய பெரிய பாய்லர் எல்லாம் இங்கே வச்சுருக்காங்க.
நீங்க ஆடுங்க ஆட்டு.
மறைஞ்சிடுமாப்பா.
ஆ ஆ ஆ.
பவுனு தெரியுதா? சுப்பு மறைச்சிட்டு இருக்கா.
எல்லாரும் தெரியுறாங்க.
தெரியுறாங்களா? ஓகே.
இருக்கிறோமாப்பா.
ம்.
இதுதான் கொண்டு போய் நைட்டுக்கு உப்புமா பண்ணிடலாம்ப்பா.
அரிசி அரிசி உப்புமா.
அரிசி உப்புமா
என்ன டிஃபன் உங்கள் வீட்டில்? என்ன டிஃபன் இன்னைக்கு?
எங்க வீட்டில் அரிசி உப்புமா.
அரிசி உப்புமா வாங்கி. ஓ, அப்படிதான்
போட்டு 1 கிலோ
தேங்காய் எல்லாம் போட்டு,
சார்.
வெங்காயம் போட்டு
வெங்காயம் எல்லாம் போட்டு, ஜீரகம்
ஆ
முருங்கை பச்சை மிளகா
எல்லாம் போட்டு, பச்சை மிளகா, ஜீரகம்,
ஆ.
எல்லாத்துக்கும் அரிசி உப்புமா,
வரமிளகா எல்லாம் போட்டு உப்புமா.
ஓ, நான்
தேங்காய் சட்னி.
தேங்காய் சட்னி.
வரலாமா?
ஓ கண்டிப்பா.
கண்டிப்பா கண்டிப்பா. தலைவாழை இலை போட்டு
இல்லை, வேனில் 15 பேர் வந்திருக்கோம்.
எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும்.
வாங்கிடுவோம். 1 கிலோ அரிசி கூட.
ஆ ஆயிடுச்சு, நைஸ் ஆயிடுச்சு.
என்னங்கக்கா? சரிங்களா பூனா? ரொம்ப நன்றிம்மா. பூனாவே எங்க ஊருக்கு அனுப்ப முடியாதுன்னு போட்ட
அக்கா, இந்த இட்லி பானை நம்மளாம் பாடின
அது என்னன்னு தெரியலையே.
ஆப்ப சட்டி போல இருக்கு.
ஆஹா.
அம்மியில
தொடக்கூடாதுன்னு போட்டு.
நைட்டு சாப்பிட
அரிசி குத்துறாங்க, அரிசி அரைக்க
போதுமா? போதுமா?
நெரிக்கிற கல் அதான் உரல்.
அது உரலு, இது இது நெரிக்கிற கல், ராகிக்கல்லும்பாங்க. ராகி.
அது ராகி கல், இது உரலு உலக்க.
அது ஒள்ளு உலக்க.
தெரியும் நானு.
ஓ சூப்பராக தெரியுறீங்க.
நீ இப்படி திரும்புப்பா. இப்படி திரும்ப
ஆ அப்படிதான் திருப்பணும். இப்படி இப்படி. ஆ அப்படி பிடிங்க. ஆ
போடுங்க. சும்மா கல்ல சுத்தி
பூனா உப்புமா ரெடி.
உப்புமா வேணுமா எல்லாத்துக்கும்? அரிசி அரைச்சி தர்றேன்,
சீக்கிரமாக அரைச்சிட்டு சீக்கிரமாக உப்புமா செய்யுங்க. எந்திரிங்க.
சீக்கிரமா அரைச்சி தர்றேன்.
ஆ.
Thank you.
நீ உட்காரு. இப்படியெல்லாம் சோகமாக இருக்கிறாங்க. எனக்கு உடம்புக்கு சரியில்லை, எனக்கு உடம்புக்கு சரியில்லை. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி கவலைப்படுறாங்கன்னு பாருங்க. இத்தனை பேர் எல்லாம் ப்ரே பண்ணிட்டு இருக்கிறாங்க, புவனாக்கு சீக்கிரம் நல்லாகட்டும் நல்லாகட்டுன்னு இத்தனை பேர் ப்ரே பண்ணுறாங்க. பாவமாக இருக்குது. இந்த மாதிரி யாருக்கும் கிடைக்காது ஃப்ரெண்ட்ஷிப்பு. ஓ ஆமாம்,
எல்லாமே எல்லாம் சமையல் செய்யறது, துவைக்கிறது எல்லாமே இங்கே தான். நாம சாப்பிட்டு இங்கே வந்து உட்காரதோட சரியாம எல்லாம் அங்கே தான் பண்ணிக்கணுமா.
ஆ ஆ
வெங்காயம் வெட்டுறது, காய் வெட்டுறது எல்லாம். எப்படி இருக்கு பாருங்க ஓடுகள்லாம்.
ஆ
பழைய காலத்து இது மாதிரி இப்படி போட்டிருக்காங்க. நெட்டுக்கு இருக்குன்னா அந்த கடைசியிலேருந்து அந்த கடைசி வரைக்கும் இருக்குது.
ஆ
தங்குறது அதே மாதிரி இங்கே வேலை செய்கிறவங்க இங்கே தங்கிக்கிறது அந்த மாதிரி. அந்த காலத்துல இப்படி பழுமொழி 2200 வருஷத்துக்கு மேலே இப்படி இருந்ததுன்னா
திறக்கலாமா? கதவு கதவு.
எதை ஏன் ஜன்னல் திறக்கலாம், கதவெல்லாம் திறக்க முடியாது. இது மட்டும்தான். இப்போ அந்த ஜெய்ப்பூர் அரண்மனையில் சில பேர் எல்லாம் ஓட்டைகள் எல்லாம் பார்க்குற மாதிரி அப்பா அப்படியே இருக்கு. 40,000 பேர் அதில் இருக்கிறாங்களா அவர் சேர்ந்தது. அப்போ எல்லாரும் அந்த ஜன்னல்ல தான் அவரை எட்டி பார்க்கணுமாமா. அந்த மாதிரி இருக்கு. இதே மாதிரி இன்னும் மேலே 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 போகணும். அந்த காலத்துலலாம் இந்த கல் வண்டி, இந்த இது கொண்டு பலகாரம் கொண்டு வர வண்டியெல்லாம் இந்த மாதிரி கலராக தான் இருக்கும்.
நான் வந்துட்டு ஏற்கனவே எங்கள் வாக்கிங் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஊட்டி டூரெல்லாம் போயிருக்கேன். அதனுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பாருங்கள். இப்போ நாங்கள் வந்து ஆன்மீக டூர் அப்படின்னு சொல்லிட்டு 3 நாள் டூராக வந்தோம். இதில் வந்துட்டு 2 நாள் டூர் ஏற்கனவே என்னுடைய சேனலில் நான் போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதுவும் பாருங்கள். இதே மாதிரி உங்களுக்கு பல தகவல்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.